நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
அரசு ஊழியர்களின் ஊதியத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் முன்மொழிவு வரவேற்கப்படுகின்றது. கால்நடைகள் கடத்தப்படும் நடவடிக்கைகள் முறியடிக்கப்படும். மாட் சாபு. ப்ளூம்பர்க்கின் கெசினோ தொடர்பான கட்டுரை மூல தகவலை கண்டுபிடியுங்கள். போலீசுக்கு பெர்ஜாய நிறுவனம் கோரிக்கை. சுங்காய் கோலோ அருகே வெடிகுண்டு சத்தம். மலேசிய தாய்லாந்து எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அவதூறு நிந்தனை குற்றச்சாட்டுகளை செகுபாட் மறுத்துள்ளார்.
அரசு ஊழியர்களின் அடிப்படை ஊதியத்தை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் முன்மொழிவை பொது சேவைத்துறை வரவேற்கிறது. இந்த திட்டம் மிகவும் வரவேற்கத்தக்கது என்று பொது சேவைத்துறை தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது.
எனவே குடும்ப பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பள வருமான விகிதத்தை அதிகரிப்பதில் பிரதமர் நிலைப்பாடு மிகவும் வரவேற்கத்தக்கது. முன்னதாக வருகின்ற மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தன்று அரசு ஊழியர்களின் அடிப்படை வருமான விகிதத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் உள்ளிட்ட மற்ற திட்டங்களை குறித்து அன்வார் அறிவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நாட்டில் அரசு ஊழியர்களின் ஊதிய விகிதத்தை அதிகரிப்பதற்கான பொது சேவை ஊதிய முறை ஆய்வு இறுதிக்கட்டத்தில் உள்ளது என்பதை அன்வார் உறுதிப்படுத்தினார். 10 ஆண்டுகளாக அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படாமல் இருந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் புதிய பொதுச்சேவை ஊதிய முறையை அறிவிக்க முயற்சிப்பதாக பிரதமர் கூறினார்.
இந்த ஆண்டு தியாக திருநாளை முன்னிட்டு கால்நடைகள் கடத்தப்படுவதை தவிர்ப்பதற்கு நாட்டின் முக்கிய எல்லைகளில் பாதுகாப்பை அதிகரிக்குமாறு விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் மட் சாபு கேட்டுக்கொண்டுள்ளார்.
அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு கூறுகையில், இது கால்நடைகளின் விலை வீழ்ச்சிக்கு காரணமான ஆடு மற்றும் மாடு கடத்தலை எதிர்க்கவும் உள்ளூர் விவசாயிகளின் நலனை பாதுகாக்கவும் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அவசியமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடத்தல் ஆடுகளின் விலை ஒவ்வொன்றும் 280 ரிங்கிட் மற்றும் 300 ரிங்கிட்டாக குறைந்துள்ளது. விவசாயிகள் குறைந்தபட்சம் உணவின் விலை மற்றும் அனைத்து செயல்முறைகளின் அடிப்படையிலும் விற்க வேண்டும். ஒவ்வொரு ஆடும் குறைந்தபட்சம் 600 ரிங்கிட் வெள்ளியிலிருந்து 1000 வெள்ளிக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். நோய் தாக்கிய ஆடு மாடு விற்பனையை தடுக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து வெளிநாடுகளிலிருந்து வரும் கால்நடைகளையும் கட்டுப்படுத்துவது முக்கியமாகும். இதற்கிடையில் ரமலான் மாதம் முழுவதும் உணவு விநியோகம் செய்யப்பட்டதை தொடர்ந்து அனைத்து தரப்பினருக்கும் அமைச்சர் தமது பாராட்டுகளை தெரிவித்தார்.
பிரபல வர்த்தக இணைய ஊடகமான ப்ளூம்பர்க் ஊடகம் கசினோ தொடர்பான கட்டுரையை வெளியிட்ட நிலையில் காவல்துறை அதற்கு தகுந்த மூலத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெர்ஜாயா நிறுவனம் கேட்டுக்கொண்டது.
உறுதிப்படுத்தப்படாத மற்றும் ஆதாரப்பூர்வமற்ற தகவலை தமது நிறுவனங்களுடன் தொடர்புபடுத்தி கூறியிருப்பது என்பது பெர்ஜாயா நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பெர்ஜாயா நிறுவனத்தின் சட்ட பிரதிநிதியாளர்கள் இந்த கட்டுரைக்கு எதிராக அதை வெளியிட்ட தரப்புக்கு எதிராக காவல்துறையில் புகார் ஒன்றை அளித்துள்ளது. பொறுப்பற்ற முறையில் கட்டுரையை வெளியிட்டு நாட்டின் அரசியல் நிலைத்தன்மைக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் இது உள்ளது. பெர்ஜாயா நிறுவனத்தையும் சூதாட்ட மையத்தையும் உட்படுத்தி ப்ளூம்பர்க் செய்திகள் வெளியிட்ட வேளையில் தி எட்ஜ் சிங்கப்பூர் நிறுவனம் மீண்டும் வெளியிட்டது. ப்ளூம்பர்க் செய்தி தளத்திற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பெர்ஜாயா நிறுவனத்தினர் தெரிவித்தனர்.
சுங்காய் கோலோ மாவட்டத்தின் குவா லோசிரோ, பசே மாஸ் ஆகிய பகுதிகளில் திங்கட்கிழமை அதிகாலையில் பயங்கரமான வெடிகுண்டு துப்பாக்கி சூடு சத்தங்கள் கேட்டப்பட்டதால் அங்கு மக்கள் பீதியடைந்துள்ளனர். இதனால் மலேசிய தாய்லாந்து எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படுவதாக அரச மலேசிய காவல்படை தெரிவித்துள்ளது.
சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பல முறை துப்பாக்கி சூடு சத்தங்கள் கேட்கப்பட்டதாகவும் குடும்பத்துடன் உறங்கிய போது அதிகாலை 1:30 மணிக்கு இந்த சம்பவம் அரங்கேறியதாகவும் 45 வயதான இமி என்ற குடியிருப்பாளர் தெரிவித்தார். சுங்காய் கோலோ பகுதியை சுற்றிய சில சட்டவிரோத பாதைகளையும் அதிகாரிகள் கண்டறிந்ததோடு அதனை தற்காலிகமாக மூடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக சுங்காய் கோலோ பகுதிகள் கடுமையான வெடிகுண்டு மற்றும் துப்பாக்கி சூடு அரங்கேறியதாக Facebook பக்கத்தில் காணொலி ஒன்று வைரலாகியிருந்தது. இந்நிலையில் தாய்லாந்து காவல்துறை அதிகாரிகளுடன் இணைந்து நாட்டின் எல்லையில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதை அரச மலேசிய காவல்துறை கடப்பாடு கொண்டுள்ளது என்று IGP Tan Sri Razarudin Hussein தெரிவித்தார்.
பெர்சத்து கட்சி உறுப்பினர் பட்ருல் இஷாம் ஷஹாரி மீது சைபர் குற்றவியல் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அவதூறு, நிந்தனை என இரு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன.
நீதிபதி சித்தி அமினா கசாலி முன் செகுபாட் மீதான குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து செகுபாட் விசாரணை கோரியுள்ளார். செகுபாட் சார்பில் வழக்கறிஞராக ரஃபிக் ரஷீத் அலி ஆஜரானார். மேலும் செகுபாட்டிற்கு ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் 10,000 ரிங்கெட் ஜாமீன் தொகையாக நிர்ணயிக்கப்பட்டது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.